Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால நீங்க இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம அதனால பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு மேல ஒரு ஆதரவாக அமைங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நைட்டே வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிருது. அதனால கிரிவலம் போறதுக்கு இன்னைக்கு தான் உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்துல இன்று தினம் ராசி அதிபதி அமர்ந்துள்ளார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர ராசியிலேயே சந்திர பகவான் இருப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஸோ சிறந்த கிரக அமைப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்குகளை அதிகமான மகிழ்ச்சியில் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களில் அதிகமான நேரத்தை செலவிடுவதன் மூலமாக இன்னைக்கு நிம்மதி கிடைக்குங்க. உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. மேலும் உற்சாகமான நல்ல சூழ்நிலையும் உங்களுக்கு சுற்றி அமைந்திருக்குங்க நண்பர்களே. உங்க குடும்ப வாழ்க்கையை அந்த உற்சாகத்தை கொண்டு வந்து தரும். குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க எங்கேயாவது ஷாப்பிங் போகலாம். அதற்கான நல்ல தருணங்கள் வந்து சேரும். எனவே குடும்பத்துல சின்ன சின்ன விவாதங்கள் அப்போது தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை காரணமாக உங்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றது சகஜம்தான். அதுக்காக நீங்க வந்து அதை பெரிதாக்கக்கூடிய முயற்சிகளை வந்து நீங்க மேற்கொள்ளாம தவிர்த்துட்டீங்கன்னா போதுமானதுங்க. நீங்க வந்து சின்ன சண்டைகளுக்காக வந்து மன வருந்த தேவையில்லைங்க. மற்றவங்க பத்தின தேவையில்லாத கேலி கிண்டல் பண்றது, கருத்துக்களை வெளியிடுறதை நீங்க தவிர்க்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். மற்றவங்க கூட பழகும் போதும் பேசும்போதும் அளவுக்கு அதிகமான கேலி கிண்டல்களை தவிர்த்து விடுங்கள். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும். நாள் முழுக்க ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல தருணங்கள் நிறையவே இருக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் எந்த தொழில் வேணாலும் நீங்க செய்யலாங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் நிமித்தமாக சில முக்கியமான பயணங்கள் நீங்க மேற்கொள்ளலாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்திற்கு அது கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் நீங்கள் ஒரு அளவோட பழகுறது ரொம்ப முக்கியங்க. ரொம்ப டீப்பாக யாரு கூடயும் வந்து நெருக்கமாக பழகாதீங்க. உங்களுடைய ரகசியங்களை ஷேர் பண்ணிக்க கூடாது. சக ஊழியர்கள் கூட கூட வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் கூட பழகும்போது ஒரு லிமிட்டோட நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறும். உத்தியோக பணிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக பயணங்கள் நன்மை தரும். உங்களுக்கு தேவையில்லாத சில சின்-, சஞ்சலம் தரக்கூடிய சிந்தனைகள் மனதில் அவ்வப்போது தோன்றலாம். அதனால சின்ன சின்ன குழப்பங்களும் தோன்றினாலும் மறைந்து விடுங்க. அதனால நீங்க பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. தேவையில்லாம நீங்க நிறைய விஷயங்களை யோசிச்சு குழப்பிக்க வேண்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பொழுதுபோக்குகள், உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டு உங்களது நேர மேலாண்மையுடன் செயல்பட்டு உங்களுக்கான ஒரு நல்ல திட்டமிடலை மேற்கொண்டு காரியங்களை முடிச்சுட்டு இன்னைக்கு சிறப்பான நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். நல்ல நிம்மதியை பெற முடியும். உங்களது உடல் தோற்றத்தையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான செயல்பாடுகள் இன்றைய தினம் நீங்கள் செய்வதற்கு போதிய நேரம் கிடைக்குங்க. அதனால ஆரோக்கியமாக இருப்பதற்கு உடற்பயிற்சி, யோகா, வாக்கிங் போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் செலவுகள் திடீர்னு எதிர்பாராமல் அதிகரிக்குங்க. அதனால கொஞ்சம் மன நிம்மதி கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா அதை நீங்க தவிர்க்க முடியுங்க. செலவுகளை கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க நண்பர்களே. நண்பர்கள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் கூட பழகும்போது நீங்க தான் வந்து ஹைலைட்டாக இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய நகைச்சுவையான உணர்வு இந்த தினம் உங்களை பிரபலமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது மனம் குறைந்த காதலர் அவருடைய இனிமையான நல்ல குணத்தை உங்ககிட்ட காட்டும்போது உங்களுக்கு அவர் மீது காதல் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்க காதலர் கூட பேசும்போதும் பழகும்போதும் கேலி கிண்டல்லாம் ஒரு லிமிட்டடா வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமா மத்தவங்களை வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. அது காதலராகவே இருந்தாலும் அளவுக்கு அதிகமா நீங்க வந்து வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா போதுமானது. காதல் வாழ்க்கை இனிமை தருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை வந்து வெளிப்படுத்த முடியும். கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க துறையில அதிகமான ஈடுபாடு ஏற்படும். அதனால வெற்றிகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்குதுங்க. கிரியேட்டிவிட்டி கொண்ட வேலைகளை நீங்க அதிகமான ஈடுபாடு காட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல செல்வாக்கு புகழ் கூடுங்க. உங்களுடைய ஆளுமை திறன் என்ன அப்படின்னா நீங்களை வந்து மற்றவங்களை சந்தித்து அதிகமான நேரத்தை செலவிட்டு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை வந்து உருவாக்கி கொள்ள மாட்டீங்க. அதனால நீங்க வந்து உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்க நேரம் மேலாண்மையுடன் செயல்படுங்க. அதனால உங்களுடைய ஆளுமை திறனை அதிகரிப்பதற்கான சுய மதிப்பீடுகள் சம்பந்தமான விஷயங்களையும் நீங்க வந்து மேற்கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து உங்களை பத்தி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. அதனால நீங்க அதிகமான நபர்களை சந்தித்து அதிகமாக நீங்க வந்து வாக்குவாதங்களில் ஈடுபட்டு அல்லது வார்த்தைகளில் ஈடுபட்டு தேவையில்லாத நேரத்தை வீணடிக்க கூடாது. நேர மேலாண்மை ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்று தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. உங்களுக்கு திருமண வாழ்க்கையில நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களது வாழ்க்கை துணையின் இன்னொரு அமைதியான முகத்தை வந்து நீங்க காண முடியுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் இன்னொரு முகம் வந்து ரொம்ப அன்பாக இருக்கும். அது உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியை அதிகரித்ததற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான உணர்வு உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும் போது உங்க வாழ்க்கை துணையின் அந்த அன்பான முகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தேவதை போன்ற ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்பட்டால் போதுமானதுங்க. புதிய முயற்சிகளை நிறைய செய்யலாம். ஆனால் அதுல கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து செயல்படுறது நல்லது நண்பர்களே. புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது அது ப்ராக்டிக்கலாக நீங்க யோசிச்சு அதுக்கான முடிவுகளை வந்து ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகரிக்கும். திருமண வாய்ப்புகள் இப்போ சிறப்பாக இருக்குங்க. அதனால கல்யாண கனவுகள் கைகூடக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்துல மேலதிகாரிகளுக்கு நீங்க நெருக்கமாக மாறுவீங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு அலுவலக பணிகள் மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய தினம் உங்க வெற்றி பாதைக்கு யாரெல்லாம் வழிகாட்டினாங்களோ அவங்கள மாதிரி நபர்கள், முக்கியமான நபர்களை சந்திப்பீங்க. அது உங்களுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உங்க கடமை எதுவோ அது கடமையிலிருந்து நீங்கள் வந்து அடிபெறலாமல் செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்க கடமைகளை கண்ணும் கருப்பா கருத்துமாக செய்து முடிப்பீங்க. உங்க கடமைகளை நிறைவேற்றுவதில் தடைகள் இருந்தால் அதெல்லாம் இப்படி நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல நல்ல மனிதர்களை உங்க வளர்ச்சிக்கு ஆதாரமாக விளங்கியவர்களை சந்திக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொழுதுபோக்குகளில் நீங்க நேரத்தை செலவிடலாம். ஆனா நேர மேலாண்மை அவசியங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாங்கள் அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. அதனால அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யும் போது கொஞ்சம் பிராக்டிக்கலாக யோசிச்சு சிந்தித்து செயல்பட்டால் வெற்றிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. அதனால் வியாபாரிகள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். மற்றவங்களை பற்றின கருத்துக்களை வெளியிடும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. யாரை நம்பி வந்து கேலி கிண்டல்லாம் அது அளவுக்கு அதிகமாக பண்ணிடாதீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்படலாம். மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். கருத்துக்களை வெளியிடும் போது மட்டும் கவனம் தேவைங்க. பயணங்கள் மேற்கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு தேவையில்லாத சஞ்சலமான சிந்தனைகள் மனதில் தோன்றினாலும் அதனால் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. இந்த தினம் அதில் கொஞ்சம் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட வேண்டாம். குழப்பங்கள் இருந்தால் அதுக்கு நீங்கள் தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அந்த குழப்பங்களை நீக்கிக்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சக ஊழியர்கள் கூட பழகும்போது ஒரு அளவுக்கு அதிகமாக பழகாமல் லிமிட்டடாக வச்சுக்கிறது நல்லதுங்க. அலுவலக பணிகளில் அளவோட பழகுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு நீங்கள் நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.